ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. கணவன் மனைவி இருவரையும் பிறப்புறுப்பு தொற்று பாதிப்பதாக ஆய்வுகள் சொல்கிறது. பெண்கள் பெரும்பாலும் பொதுவாக சிறுநீர் சம்பந்தப்பட்ட நோய் தொற்றுக்களால் அதிகம் பாதிக்கப்படுகிறார்கள். ஆண்களுக்கும் இத்தகைய பாதிப்புகள் பரவலாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த தொற்றுக்கள் இரு பாலினருக்கும் ஒரே மாதிரியான பாக்டீரியா தொற்று அல்லது பூஞ்சை தொற்றால ஏற்படுது என ஆய்வில் தெரிய வந்திருக்கு. இது பற்றி நடத்தப்பட்ட ஒரு ஆய்வுல ஒரு பெண்ணுக்கு பிறப்புறுப்பு தொற்று இருக்கும் பட்சத்தில் அவரது துணையான ஆணும் அதற்கான சிகிச்சையை பெறாவிட்டால் அதை சரி செய்ய முடியாது என தெரிவிக்கப்பட்டிருக்கு. பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிறப்புறுப்பு தொற்று ஆண்களையும் பாதிக்கும் பாலியல் ரீதியாக பரவும் ஒரு நோய் என ஆய்வுகள் சொல்கிறது. உலகளவில் 3 பெண்களில் ஒருவர் இந்த பிரச்சனையால் பாதிக்கப்படுவதாகவும் சொல்லப்படுது. இதனால ஆண்களுக்கு சிகிச்சை அளிக்காவிட்டால் இந்த தொற்று நோயை முழுமையாக ஒழிக்க முடியாது எனவும் சொல்லப்படுது. மீண்டும் மீண்டும் தொற்று ஏற்படும் அபாயத்தை தடுக்க ஆண்களும் பெண்களும் இதற்கான சிகிச்சையை ஒன்றாக பெற வேண்டும் எனவும் சொல்லப்படுகிறது அந்த ஆய்வில். இது பற்றி நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் இந்த நோய் தொற்றால பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு பாக்டீரியா எதிர்ப்பு மருந்துகள் கொடுக்கப்பட்டாலும் ஒரு வாரத்துக்குள்ளால தொற்று மீண்டும் ஏற்படுவதை ஆய்வாளர்கள் கண்டுபிடித்திருக்காங்க. மேலும் பெண்களுடைய பிறப்புறுப்பில் காணப்பட்ட பாக்டீரியாக்கள் ஆண்களிடமும் காணப்பட்டது தெரிய வந்திருக்கு. இது ஆண்களின் சிறுநீர் பாதையிலும் காணப்பட்டிருக்கு. திருமணமான பிறகு பிறப்புறுப்பு தொற்று கணவன் மனைவி இருவரில் ஒருவருக்கு ஏற்பட்டால் இருவரும் சேர்ந்தே அதற்கான மருந்துகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என தெரிவிக்கப்பட்டிருக்கு. முறையாக மருத்துவரிடம் பரிசோதனை செய்து அதற்கான மருந்துகளை தொடர்ந்து இருவரும் எடுத்துக்கொண்டு வரும் பொழுது பிறப்புறுப்பு தொற்று எளிதில் குணமடையும் எனவும் அந்த ஆய்வில் தெரிவிக்கப்பட்டிருக்கு.